ஆயா, அங்க எல்லாம் பொண்ணு என்ன பார்த்து கண்ணு வச்சு நின்றாயா. ஆமா, இன்னைக்கு போன உடனே வீட்டுல சுத்தி போடுன்னா.
தெரியும்டா பேராண்டி, சோத்துக்கு போறதும் மிளகெல்லாம் வச்சு உனக்கு சுத்தி டிஸ்ட்ரிக் போடுறவா.
சரி சரி, நல்லா சுத்தி போடு. ஏன்னா அங்க இருக்கிற ஆயாலாம் என்னத்த பார்த்து தெரியுமா?
ஆயா பாச்சியா? ஒரு வயசு பொண்ணுங்களை பார்த்தாலும் பரவாயில்ல, ஆயா பாச்சுன்றீடா.
அதுதான் ஆயா, அந்த கல்யாணத்துல எல்லாம் மேக்கப்ல இருக்குது. வீட்டுல போய் பார்த்தேன்னு வச்சுக்க, எல்லாம் ஆயா மாதிரியே இருக்கும்.
உனக்கு பொண்ணு பார்த்து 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 எதுவும் நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு தான் நீ உனக்கு கடை வயசு ஆகி கூட உனக்கு கல்யாணமே ஆகாதுக்கிற.
சும்மா என்ன கலாய்க்கிற வேலைலாம் வேணாம், எனக்கு சுத்தி போடுவியா மாட்டியாப்பா?
ஏய், இது பெரிய திஷ்டி உனக்கு. பூசணிக்காய் வாங்கி வந்து உடச்சா தாண்டா உனக்கு திஷ்டியே போகும்.
பூசணிக்காவா? கடையில எவ்வளவு விற்பான்னு தெரியலையா? ஆயா, நீ வீட்டுக்கு போ, நான் பூசணிக்காவோட வரேன்.
பெரிய பூசணிக்காயை வாங்க, நான் நல்லா சுற்றி போறேன், துட்டுக்கெல்லாம் பால் மாறாதே.
சரி சரி, நீ போ. பெரிய பூசணிக்காய் தான், நம்ம குடும்பத்துக்கே சுத்தி போடலாம். போ போ
சீக்கிரமா வீட்டுக்கு வா, நல்ல நேரம் முடிறவங்களும் சுற்றி போகணும், வீட்டுக்கு வா.
போ போ. இந்த பூசணிக்காய் நம்ம கையில வந்துச்சுன்னா எல்லாம் நல்லா நேரம் தான். ஐ, எவ்வளோ பெரிய பூசணிக்காய்! ஆயா கிட்ட குத்து நல்லா சுத்தி போட்டுக்க வேண்டியதுதான். அப்பா, புட்டாச்சி, பூசணிக்காய் கையில வந்துச்சு. சுத்தி போட்டுட்டு பூசணிக்காய் பொறுக்கி எதுனா அல்வா பண்ண சொல்ல வேண்டியதுதான். பூசணிக்காய் பறிச்சுட்டோம், ஆயா கூடவே பேசின்னு வந்துட்டோம். சைக்கிளை வேற அங்கே விட்டு வந்துட்டோமே. பூசணிக்காய் வேற எடுத்துன்னு வந்துட்டோம். பூசணிக்காய் எடுத்துன்னு போறதா இல்லை சைக்கிள் ஓட்டுறதா? சைக்கிள் ஓட்டுறதா இல்லை பூசணிக்காய் எடுத்துன்னு போறதா? ஒண்ணுமே புரியலையா.
கட்டையா, என்ன பண்ணிக்கிறா அவன்?
நானும் உன் கூட தானே வரேன். என்ன கேட்குற? என்ன பச்சிக்கிளி, சைக்கிளையும் பார்க்குற, பூசணிக்காயும் பார்க்குற, பூசணிக்காயும் பார்க்குற, சைக்கிளையும் பார்க்குற, என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லையா? வாயா போலாம்.
ஏய் கட்டியா நில்லுப்பா.
என்னாச்சு? நீ தான் ஒன்றும் இல்லைன்னா அதனால தான் போகிறோம்.
அது ஒன்றும் இல்லைப்பா.
ஏய், எங்களை மேல பைத்தியக்கார மாதிரி இருக்குதா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்ற.
அட நீங்க வேறப்பா, சைக்கிள் ஏத்துன்னு போறதா இல்லை பூசணிக்காய் ஏத்துன்னு போறதா ஒண்ணுமே புரியல எனக்கு. ஒரு கை விட்டோம் சைக்கிள் ஓட்ட தெரியாதுப்பா எனக்கு.
ஏண்டா சைக்கிள் பெருசா பூசணிக்காய் பெருசா? சைக்கிள் அங்கே விட்டு போனா எவனா லவுட்டி மூடுவான். அது பூசணிக்காய் விட்டு போ, எவனும் எடுக்க மாட்டான். நீ போயிட்டு வந்து எடுத்துக்கலாம்.
அதான்ப்பா சுத்தி போட பூசணிக்காய் வேணுமே.
அப்படியா? நீ பூசணிக்காய் எடுத்துன்னு வா, சைக்கிள் எவனா திரும்பி விடுவான். நானும் முனி எடுத்துட்டு போட்டுமா?
இவனுங்களா சைக்கிள் போற வழியில கையில போட்டு வாங்கி தூண்டுவானுங்களா?
என்ன யோசிக்கிற? அப்படி இல்லைன்னா நீ சைக்கிள் எடுத்துன்னு போ, பூசணிக்காய் நாங்கள் எடுத்துன்னு வரோம். முனியை சூப்பராக சுற்றி போடும். 101 ரூபா தான். ஒன்றுக்காக 11 ரூபா வாங்கிக்கிறேன். 101 ரூபா கூட வேணாம், கொடு பூசணிக்காவை.
ஏடா, அவன் கொடுக்குறதே 101, அது மாதிரி 90 ரூபாய் குறைச்சிரேடா.
ஏய் கம்முன்னு இரு, அவன் நம்ம வழிக்கு வரணும். அவன் 101 தர தேவையில்ல, 11 தர தேவையில்ல, ஆட்டையை போட்டுடலாம்.
என்னப்பா கம்முன்னு பாக்குற? ஐயா அப்ப வாயா போலாம், வா போலாம் நம்ம.
ஐயோ நில்லையா, கொஞ்ச நேரம் ஏசுறதுக்குள்ள நீங்க போயிடுறீங்க.
நல்லதுதான் சொல்றேன், அது நீ ஏத்து இல்ல, அதனால தான் நான் வீட்டுக்கு போறேன்.
சரி சரி, உங்களை நம்பி தான் பூசணிக்காய் கொடுக்குறேன். நீ கரெக்டாக ஊட்டாண்ட எடுத்துன்னு வந்துருங்கன்னா, இல்லை எங்க ஆயா என்ன வையும்.
உங்க ஆயா வையும் தேவையில்ல, நீ பொங்கவும் தேவையில்ல. எங்க பின்னாடியே சைக்கிள் எடுத்துன்னு வா, நாங்க வேகமா போடுவோம். நீ சீக்கிரம் வந்து.
சீக்கிரம் வா, போடா வா.
வா போலாம்.
ஓடி ஓடி போடா, சீக்கிரம் வா, போடா.
என்னடா இது, கண்ணு மிக்கிற நொடியில யாரையும் காணோம். எங்கடா போனானுங்கப்பா? பூசணிக்காய் எடுத்துன்னு ஓட்டானுங்களா? ஐயோ.
அக்கா வாங்கக்கா, நண்டு பிடிக்குங்க தான், நண்டு நிறைய இருக்கும். தேடு தேடு, ஆமா தேடு.
பார்க்கலாம் வாங்க. தேடு தேடு.
பாரு பாரு, மண்ணு இருக்குதா பாரு. ஆ ஒன்று இருக்குதுக்கா, வாக்கா வாக்கா வாக்கா.
புடி புடி புடிங்க, புடி புடிங்க.
ஓடிச்சுக்கா, கல்லு ஓடிச்சு, கல்லு தூக்கா, தூக்கு தூக்கு தூக்கு. ஐயோ ஐயோ, தவக்கலக்கா. சே, பாம்பு மாதிரி வேற இருக்குது. பா, வேற எங்க போய் தேடும். உனக்கு பாரு, புடி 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 புடி. அக்கா பாருங்கக்கா, தியா பெருசா பறிச்சிடு, பறி பறி பறி. அக்கா யாருன்னா பாக்குறாங்களா பாரு. நண்டு தான் கிடைக்கல, இந்த பறிங்கா வச்சு போய் சமைப்போம் வா. டக்குன்னு எடுத்துக்க வா, போயிரு, ஓடி ஓடி, யாருன்னா பார்த்துக்கிட்டு ஓடுற ஓடியா.
ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இவ்வளோ நீ கம்முனு இரு, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ,
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைக்கா, முன்ன விதை போட்டு போனா இப்பதான் காய் வச்சுது. சரி அதான் மழை தண்ணி முழுகிறதுக்காட்டி வந்து எடுத்துன்னு போயிடலான்னு.
ஏய், என்னடி முழு பூசணிக்கா சோத்துல மறைக்கலான்னு பாக்குறியா?
பூசணிக்காவே இப்பதான் அத்தனை வீட்டுக்கு போறேன்னு சோறே ஆக்கல, அதுங்காட்டி என்கிட்ட வந்து வாயாடுற.
பேச்ச மாத்தாத. யார் வீட்டு பூசணிக்கா இது? உங்க ரெண்டு பேர் பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
தெரியல, அப்புறம் எதுக்கு கேள்வி கேட்டு நிக்கிற? வழியை விடு.
வழி விட்டா நீ போயிடுவே, எனக்கு பங்கு குடுறிய.
உனக்கு எதுக்கு பங்கு கொடுக்கணும் நாங்க?
நானும் ரொம்ப நாளா பார்த்தாண்டி வச்சிருந்தேன். எனக்கு முன்னாடி வந்து நீ ஆட்டிய போடு, நான் விட்டுருந்தேம்மா. நானு
ஐயோ நித்யா, என்னடி எல்லாம் கரெக்டா சொல்றாள், என்ன போட்டு குத்துறாள் நம்மள?
அது போட்டு கொடுத்துங்காட்டியும் நம்ம இது 3 கூறா போட்டு கொடுத்துட்டா வாய் முடின்னு போக போகுது.
மூணாலாம் போட்டா பத்தாது, ரெண்டா போடு.
அப்ப உனக்கு வேணாமா? அப்ப 2 பங்கா போட்டு நாம 2 பேர் எடுத்துக்கலாம். இதுக்கு அது மூச்சு புரிய பேசுங்க.
ஏய், உன் திறமை என்கிட்ட கட்டாத. நீ அரை பங்கு எடுத்துக்கோ, எனக்கு அரை பங்கு. நீ யாரெல்லாம் ஏமாத்தின்னு போங்க.
பெரிய ரோதனையா போச்சு. உனக்கு அரை பங்கு தானே வேணாம், வா தர வா. இங்கே இரு, நம்ம பூசணிக்காய் வெட்டி எடுத்துன்னு வரேன்.
உங்களை பத்தி எனக்கு தெரியும். பூசணிக்காய் வச்சுட்டு கட்டி பார்த்தா போ.
எவ்வளவு உஷாரா கேக்குது பாருக்கா. வா போய் கத்தி எடுத்துன்னு வரும். நீ எதுக்கு வெளியே நிக்கிற? நீ தூக்கிட்டு ஓட்டுனா வா, என் கூட உள்ள வா.
ஏய், உன்ன மாதிரியே எனக்கு திருட்டு புத்தி, நான் தூக்கலாம் மாட்டேன்டியே, போடியே.
ஏய் கட்ட கட்ட சைட்ல பாடுறாங்க.
ஆமா, ஐ வெள்ளம் போட்டு செஞ்சா சூப்பரா இருக்கும். இந்த பூசணிக்காய் நம்மள என்னத்துக்க?
ஃபர்ஸ்ட் அது எடுத்துக்கலாம்.
ஆ வா வா வா. ஐ உள்ள யாரோ ஆளுகிறாங்கய்யா.
முடியல போட, சீக்கிரம் வா.
வா வா வா, அப்படியே வா, அப்படியே ஓடு ஓடு ஓடு.
முடியல விட.
டேய் பூசணிக்காய் வீட்டுல தானே எடுத்து போய் கொடுக்க சொன்னேன், இங்க என்ன போறீங்க?
பூசணிக்காவா? என்னயா நம்ம பரங்கிக்காய் தானே எடுத்து போறோம். எந்த பூசணிக்காய்?
பரணிக்காவா? டேய் என்னடா காய மாத்திட்டீங்க? என் காய் எங்கடா?
என்ன உன் காய் எங்கடா? எந்த காய் உங்க? என்ன பைத்தியம் ஆயிட்டானா? நாம போய் கடையில போய் காசு கொடுத்து வாங்கி வரோம். இவங்கிட்ட எங்க காய் வாங்கணும்? பச்சைக்கிளியே என்ன வேற யாருக்கிட்ட கொடுத்துட்டு எங்க பேரை சொல்றியா? இப்பதான் உன்னை பாக்குறோம். யோ வாய போய் வெள்ளம் போட்டு செஞ்ச சூப்பரா இருக்கும், சாப்பிட்டு பார்ப்போம்.
சரி வாப்பல வா.
டேய் நில்லுங்கடா, பூசணிக்காய் உங்ககிட்ட தானே குத்தேன், நாளா இப்படி பேசுறீங்க?
என்ன பூசணிக்காய் கொடுத்த?
டேய் சுத்தி உடைக்கிற பூசணிக்காய் குத்துன எங்கடா அது?
ஏய் சுத்தி எடுத்து பூசணிக்காய் உடைக்கக்கூடாது. இதை வந்து கத்தி வச்சு கட் பண்ணி சீவி அழகா வெள்ளம் போட்டா சூப்பரா இருக்கும். இவன் நான் சுத்தி போட்டு உடைக்கணும்ன்றான். சுத்தி போட்டு எந்த ஊர்ல பூசணிக்காய் உடைப்பாங்க? கத்தியால் தான் கட் பண்ணோம்.
என்னடா ஆச்சு உனக்கு?
டேய் வெள்ளை பூசணிக்காய் குத்துனடா, இவ்வளோ பெருசு குத்தேன், இவ்வளோண்டு வச்சுக்கிறீங்களாடா?
டேய் ஏய் நீயே ஒத்துக்கின பத்தியா?
அந்த பூசணிக்காய் தானே இந்த பூசணிக்காடா?
வந்து வெள்ளை பூசணிக்காய் என்ன இவ்வளோ பெருசு என்ன? இது என்ன கலர்ல இருக்குது?
பச்சை கலர்ல மஞ்சள் கலர்ல இருக்குது.
இது பேரு மஞ்ச பூசணிக்காய். நீ சொல்றது வெள்ளை பூசணிக்காய். நம்ம வெள்ளை பூசணிக்காய் இதுக்கு முன்ன பாத்துக்கிறோம்.
நான் பார்க்கவே இல்லை. இந்த பூசணிக்காய் தான் வாங்கி வரோம் நாங்க.
அத்த ராத்திரில புழுவாங்கன்னு கேள்விப்பட்டுக்கிறேன், பட்ட பகல்லையே புழுவுறீங்களாடா? இதெல்லாம் உங்களுக்கு நியாயமாடா?
எங்க வாயில பொய்யும் வராது புழுவும் தெரியாது. என்ன முனியா?
ஆமா.
ஆமா.
பச்சையா புழுவுறீங்களாடா? ஏன்டா இப்படி பண்றீங்க பாவீங்களா?
யாரு பாவிங்க? நாங்க அப்பாவிங்கடா, அப்பாவிங்க. உன் பூசணிக்காய் உன் ஊட்ட இருக்க போது, இது எங்க பூசணிக்காய்? காசு கொடுத்து வாங்கியாந்துக்கிறோம். வா, இவன் கிட்ட பேசினே இருந்தா சரி வராது. இவன் குறுக்க வந்து வந்து மதிச்சுனே இருப்பான்.
டேய் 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 என் பூசணிக்காய் குடுறா.
ஏய் இவன் பைத்தியம் ஆயிடுறான் போல்துடாவா.
பைத்தியமா? ஏய் மரியாதைன்னு ஒண்ணு மணி நாள் பழகம் தோசைக்கோ பாக்குறான். உன் பூசணிக்காய் உன் ஊட்ட இருக்கும். ஏய் வாயா போலாம் நம்ம.
டேய் நேரா என் கூட்டம் தான் போய் பார்ப்பேன், அங்க இல்லைன்னு வச்சுக்கோ உங்க கூட்டம் தானே வருவேன், அப்புறமா இருக்குதா உங்களுக்கு.
ஏய் என்னடி இது? எங்க வாடி.
கத்தி எடுத்துன்னு வந்தனால என்ன அவசரம்? எது கத்திக்கிற நீ இப்போ?
ஏய் என்னது இது?
என் கூட தானே இருந்தா, அதுங்காட்டி பூசணிக்காய் எப்படி மாத்தி வச்ச?
ஏய் நீ தாண்டி மாத்தி வச்சுக்கிற பூசணிக்காவ.
நான் மாத்தி வச்சேனா? ஓ எதிர் தானே கத்தி வைக்க போறேன்னு சொல்லிட்டு நான் உள்ள போனேன்.
ஏய் என் பூசணிக்காய் தெரியாதா? நீ என்னமோ பண்ணி மாட்டிக்கிற, அதெல்லாம் எனக்கு தெரியாது, நம்ப மாட்டேன் நான் உன்ன மேல.
அதே ஓ பூசணிக்காவா? ரெண்டு பேரும் சேர்த்து லைனு கஷ்டப்பட்டு அறுத்துன்னு வந்தா நல்லா நைஸா மாத்தி வச்சுட்டு எங்க மேல பழைய தூக்கி போட்டுங்கிற இப்ப நீ?
ஆ
நம்ம பூசணிக்காய் இருக்குது, உன் பூசணிக்காவா? ஏமா பூசணிக்காய் அறுத்தது எந்த தெரியுமா? நான் கஷ்டப்பட்டு சேத்துல ஏறிங்க அர்த்தா உந்து பூசணிக்காவா? என் பூசணிக்காய் இது.
எங்க பூசணிக்காய் நீ எடுத்துட்டு போற? நாங்க இதுக்காக தான் நல்லா சண்டை போட்டுக்கிறோம்.
நான் கட்டியம் கட்டிய முன்னாடி கட்டிய குத்தாமிச்ச வீட்டுல கூடுன்ட்டு அவனுக்கு எத்தனை வந்து இங்க கஷ்டப்பட்டுக்கிறானுங்க உந்துன்ற.
ஏண்டா டேய் பச்சைக்கிளி, அந்த பூசணிக்காய் நீ தான் மாத்தி ஏத்து போனியா? நான் இவங்க கிட்ட சண்டை போட்டுக்கிறேன்டா நானு.
யார் மாத்தி ஏத்து போனது? கட்டி என்ன இன்னொரு பூசணிக்காய் வச்சுக்கிறான். அப்ப அவன் தான் ஏத்து போயிருக்கணும். இது ஏன் பூசணிக்காய்? ஏம்மா உன் பூசணிக்காய் ஏத்து போனது நான் இல்ல, இது நான் அறுத்தது. போய் கட்டியங்கிட்ட கேளு. சும்மா வந்துருவ.
ஏய் ஏய் நில்றா.
போதும், ஏமாந்தா எல்லாத்தையும் உங்களுக்கு தின்றீங்களா? நான் போறேன், அந்த கேள்விக்கு வச்சுக்கிறேன். நான் போயிட்டு.
ஏடி அந்த பூசணிக்காய் அவ எடுத்து போட்டான், கட்டாயம் குத்தானே. வாங்கடி போய் பார்க்கலாம்.
இந்த வேலையை அப்ப அவன் தான் பாத்துக்கிறான்னு நினைக்கிறேன்.
ஆ வா.
செம்ம டேஸ்ட் ஆகுது.
திருட்டு பூசணிக்காவ அவ்வளோ டேஸ்டாக தான் இருக்கும் அது.
திருஷ்டி பூசணிக்காய் எத்துமே வச்சுட்டு திருட்டு பூசணிக்காய் எடுத்து தூண்டுறல, இந்த டேஸ்ட் எங்கேயும் வராது.
ஏய் கொஞ்சம் கூடாண்டா எனக்கு.
இந்த சாப்பிடு.
நேது ராஜா
பூசணி அல்வா எறும்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன், நீ கொஞ்சம் சண்டை போட்டு சாப்பிடு எறும்பு கிட்ட.
சாதா பால் கூட பத்தாத ராஜா, அதை போட்டன்ற.
அதை உட்காந்துக்கிறான் பாரு, வா கேப்போம். ஏய் எங்கடா பூசணிக்கா?
நாங்க என்ன கடையை வச்சுக்கிறோம், கடையில் இருக்கோம், போய் வாங்கிங்க. நான் அல்வா சாப்பிட்டுக்கிறேன், போங்க போங்க.
எங்களுக்கு எல்லாம் சொல்லிட்டான் பச்சைக்கிளியே. எங்க பூசணிக்காய் நீ தான் திருடி போனியா? எங்க அந்த பூசணிக்காய்?
அல்வா மாதிரி அரை மணி நேரம் ஆகுது, கிளம்புங்க கிளம்புங்க.
ஏன் வீட்டு பூசணிக்காய் திருடின்னு வந்தா நீ அல்வா கிட்டி திம்ப பாத்துக்கு நான் நிக்கிறமா? அடிங்கா போட்டு.
நிறுத்துங்கம்மா, நான் அப்பயே வேணாம் சொன்னேன், எல்லாத்தையும் பண்ண சொன்னது அந்த முனியன் தான். இது அல்வா, இது சத்து மாவு கிளறி துணி தான். அதை பரங்கிக்கு அவன் தான் வகுத்துல போட்டு மறைச்சு வச்சுக்கிறான். அவனை போய் பிடிங்கம்மா, போங்கம்மா, ஓடுமா.
ஏய் ஆமாக்கா, உன் வயித்தை பாரா, பறிக்க வச்சு பார்த்தா தெரியுது. ஏய் நில்லையா, ஏய் முனியா நில்லு, ஏய் நில்லு.
அப்பா நம்ம வகுத்த பார்க்கல, ஓடிடுவோம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.